ஸ்க்ரோல் பண்ணி பார்ப்போம் சூறாவளி வீசுகிற பொழுது தான் ஃபோனை ஸ்க்ரோல் பண்ணி பார்ப்போம் எவனா கிடைக்கிறானா அவன் துன்மார்க்கம் தான் தெரியும் அண்ணா இந்த மாதிரி பிரச்சனை நான் பார்த்து கொள்கிறேன் அவர் சொல்கிற வரைக்கும் நமக்கு ஜபம் கேட்கப்பட்டது போல் இருக்காது ஆனால் வேதம் என்ன சொல்லுகிறனா அது இல்லை நீ கர்த்தர் இடத்துல கேளு அவர் உனக்கு எல்லாரும் எழுப்ப வல்லவராக இருக்கிறார் ஒரு திருடனை காணும்போது அவனோடு ஒருமித்து போகிறாயே விபச்சாரோடு உனக்கு பங்கு இருக்கிறது இவன் உன்னை உலகம் பகைக்காதியா நீங்கள் உலக பகையை நீங்கள் சம்பாதிக்க தகுதியற்ற ஜனங்களாக ஆவிக்குரிய ஜனங்கள் நீங்கள் உலக பகைமை சம்பாதிக்க தகுதியற்றலாக போய்விட்டீங்க நீ கிறிஸ்துக்கு தூரமாக இருக்கிறாய் சபைக்கு கிட்டே இருப்பாய் காணிக்கைக்கு நெருங்கி இருப்பாய் தசமாகத்துக்கு ஒழுங்காக இருப்பாய் இதனால் போதுங்க மெச்சு கொள்ளலாம் இந்த தேவாலயங்களோட வரவே வரவேற்கலாம் எங்கள் சபைக்கு வாங்க உங்கள் சபைக்கு வாங்க உங்கள் சபைக்கு வாங்க எங்கள் சபைக்கு வாங்க இப்படியெல்லாம் பகிர்ந்து கொள்ளலாம் கல் ஒரு சர்வீஸுக்கு ஒரு இடத்துக்கு கூப்பிடுவாங்க நேராக விசுவாசியை கூப்பிட மாட்டான் நீ வந்து பாடணுமா நீ வந்து பேசணுமா இவனை விசுவாசியாக வளரவே விட மாட்டாங்க இதுவும் மாய மாயத்தில் இருக்கும் இதுவும் பேதமையில் இருக்கும் புது ஆத்தமாக இல்லை இதெல்லாம் சீசண்ட் கிறிஸ்டியன்ஸ் தேர் கிறிஸ்டியன்ஸ் பட் நாட் ஸ்பிரிச்சுவல் பீப்புள் ஆவிக்குரிய முதிர்ச்சி இல்லை உலகம் பகைக்கணும்னு வேதம் சொல்லுது ஆண்டவர் சொல்கிறார் இது என்னன்னா எல்லாரோடையும் நான் நெருங்கி பழகுவேன் துன்மார்க்கோடைய எனக்கு பங்கு உண்டு ஏன்னா விபச்சாரோடு உனக்கு பங்கு உண்டு ஐயா அந்த மாதிரி விபச்சாரம்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நடக்கலை இது சரீர உடல் ஒரு சொல்ல உலக சிநேகிதம் பலிபீடத்தில் பயிற்றுவிக்கப்படுகிறது அல்லவா அது உன்னுடைய ஆத்மாவுக்கே தெரியும் உன் உள்ளத்துக்கு தெரியும் யூ பிரிட்டி வெல் யூ நோ த என்டையர் கான்செப்ட் எந்த உழிதும் குறை சொல்ல நீ குறைப்பட்டு போகக்கூடாதுன்றதுக்காக ஆத்மாவிலே ஒரு வறட்சி வரக்கூடாதுன்றதுக்காக சொல்லிக்கொண்டிருக்கிறேன் உலக பகை உலகம் உங்களை பகைக்கிறதா எதையாவது தட்டுதல் செய்கிறீங்களா எரிசாவிடத்தை வாழ்க்கையில் தட்டுதல் இருந்தது தானிக்கே தட்டுதல் செய்கிறான் முடியுமா இல்லை கொடுக்குறவர்கள் நீங்கள் இருக்கிறீங்க இல்லைன்னு சொல்லலை ஆனால் சில வாய்ப்புகளை நம்ம தட்டுதல் செய்யணும் வேணா என்னால் முடியாது முடியாதுன்னு சொல்ல முடியாது சிலரால ஏன்னா முகஸ்துதி என் வளர்ச்சி என் புகழ்ச்சி வாய்ப்பை தேடுது ஆத்தமா மனம் டக்குன்னு நம்ம பிரபலமாகணும் டக்குன்னு நம்ம மேலே வரணும் ஏதோ ஒரு ஐக்கியத்தின் பேர் எத்தனையோ பேர் இருக்குது எனக்கு இந்த வாய்ப்பு கேட்ட ஐயா வாய்ப்பு வேணாம் தேவன் அடுத்ததுல இருக்கா பாருங்க இந்த இடத்துல தான் எல்லாம் விசேஷ பிள்ளைகள் தேவ மனுஷனாக மாறினது வாய்ப்பு வேணான்ட்டான் ராஜாவின் போஜனத்துக்கு உலகம் காத்து கொண்டிருக்கிறது நீ அதை போய் வேணும்னு சொல்லுவியா நீ பைத்தியக்காரன் இது ஊழியம் என்று வருகிற பொழுதே வந்துடும் மூணு நேரம் ஊழியம் என்ன லூசாயா நீ இருக்கிற வேலையை விட்டு வந்த ஒன்று ரெண்டாவது ஏதாவது ஒன்று நீங்கள் மேன்மையானது கற்றுக்கி நிராகரிக்கிற பொழுது தேவ சமூக மகிமைப்பாடம் அது உனக்கு உங்கள் ஆத்மாவுக்கும் உங்கள் ஆண்டவருக்கும் இதுதான் தெரியும் யாரையும் நீங்கள் வாழ